Welcome to Mister Siva's virtual classroom. நம்மளோட முதுகு தரையில படுற மாதிரி படுத்தா மல்லாக்க படுக்கிறது அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி நம்மளுடைய மார்பு தரையில படுற மாதிரி படுத்தா குப்புற படுக்கிறது அப்படின்னு சொல்லுவோம். அண்ட் நம்மளுடைய தலை தரையில படுற மாதிரி நின்னா தலைகீழா நிக்கிறது அப்படின்னு சொல்லுவோம். இதை எப்படி இங்கிலீஷ்ல சொல்றது அண்ட் இதை எப்படி சென்டென்ஸ்ல ஃப்ரேம் பண்றது அப்படின்னு இந்த வீடியோல பார்க்க போறோம். மல்லாக்க படுக்கிறத இங்கிலீஷ்ல சூப்பைன் பொசிஷன் அப்படின்னு சொல்லணும். For example, he was lying supine on the bed. அவர் படுக்கையில் மல்லாக்க படுத்திருக்கிறார். Lie down in supine position and close your eyes. மல்லாக்க படுத்து கண்களை மூடு. சூப்பைன் பொசிஷனுக்கு பதிலா ஃபேஸ் அப் அப்படின்னு கூட சொல்லலாம். For example, to do this yoga you need to lie face up on the floor. இந்த யோகாவை நீ செய்யணும்னா நீ தரையில மல்லாக்க படுக்கணும். குப்புற படுக்கிறத ப்ரோன் பொசிஷன் அப்படின்னு சொல்லலாம், ப்ராஸ்ட்ரைட் பொசிஷன் அப்படின்னு சொல்லலாம். For example, lying prone might increase your back pain. குப்புற படுக்கிறதுனால உன்னோட முதுகு வலி அதிகமாகலாம். The child sleeps immediately if it lies down in prone position. அந்த குழந்தை குப்புற படுத்தா உடனே தூங்கிடும். The police found the corpse in a prostrate position. Corpse சொன்னா டெட் பாடி அப்படின்னு அர்த்தம். காவலர்கள் பிணத்தை குப்புற படுத்த நிலையில் கண்டெடுத்தனர். Prone position, prostrate positionக்கு பதிலா face down அப்படின்னு கூட சொல்லலாம். Do push-ups by lying face down. குப்புறப்படுத்து push-ups பண்ணு. சிம்பிளா சொல்லணும்னா lie supine, மல்லாக்கப்படு. Lie prone, குப்புறப்படு. Lie prostrate, குப்புறப்படு. Lie face up, மல்லாக்கப்படு. Lie face down, குப்புறப்படு. அடுத்தது தலைக்கீழா அப்படிங்கிறத இன்வெர்ட் பண்றது அப்படின்னு சொல்லுவோம். அதை இங்கிலீஷ்ல எப்படி சொல்றதுன்னு கேட்டீங்கன்னா அப்சைட் டவுன் அப்படிங்கிற வேர்ட்ஸை வச்சு சொல்லணும். For example, stand upside down for thirty seconds. நீ முப்பது வினாடிகளுக்கு தலைகீழாக நில். My life was turned upside down because of him. அவனால என் வாழ்க்கை தலைகீழா மாறிடுச்சு. Keep the pot upside down. பானையை தலைகீழாக வை. So friends, thank you for watching my video. My name is Mister Siva Chidambaram and I am from Talikottai near Mannargudi. Thank you very much.